லிங்க் வரல.
இன்னும் போடல, நான் போட்டால் தானே வரும். Hello hello, waiting for thendral boys இன்னும் வெயிட்டிங்லேயே இருக்குது. சுத்துதா இல்லையா?
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
என்ன நெட்டு ஏன் இவ்வளோ ஸ்லோவாக வேலை செய்யுது?
எனக்கு ஜியோ தான், எனக்கு நல்லா தான் கிடைக்குது.
இப்போதான் சுத்தவே ஆரம்பிக்குது. ஆ ஹலோ, எப்போ பேசுனா எப்போ கேட்குது?
சவுண்டு குறைச்சிட்டாங்க.
சரி, லிங்க் போட்டு விட்றேன். நான் லிங்க் போட்டு விட்றேன். போட்டலாம்ல? எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல?
ம்.
குழுக்கள் 8ஆம் மாதம் போய் பாரு,
அப்படியே அங்கே ரெண்டு வருங்க, இறைச்சல் வராம. ம். ஓகே தானே?
ஆரம்பிச்சிடலாம்ல?
ம்.
கேமரா கரெக்டாக வச்சுட்டு வந்துடுறேன். என்ன ஓகேவா? லைவா கரெக்டாக இருக்கா? வீடியோ கரெக்டாக தெரியுதா? பேச கரெக்டாக கேட்குதா? வாய்ஸ் பேச கரெக்டாக கேட்குதா?
ம். நல்ல நியூஸ்ல இருந்து ஆரம்பிங்க.
ம்,
15 நல்ல நியூஸ் சொல்ல ஆரம்பிங்க.
என்ன நியூஸ் இருந்தா
ம், சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஓகே, ஆரம்பிச்சிடலாம்ல.
ம்.
தென்றல் குழுவில் உள்ள உறுப்பினர் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் மற்றும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் வாணா ஸ்வீட் எடுத்துங்க. சுதந்திர தின விழா எல்லாருக்கும். அண்ணா ஸ்வீட் எடுத்துங்க, ஸ்வீட் எடுத்துக்கண்ணே, சாப்பிட்ணே. தேனே ஸ்வீட் எடுத்துங்க.
ஒரு வாட்டி சாப்பிட்டேன், ஒரு வாட்டி சாப்பிட்டேன்.
இன்னொன்று எடுத்துக்கண்ணே, பரவாயில்லண்ணே, சாப்பிட்ணே. அப்படியே ஒரு திருப்பி திருப்பி வேறு யாரும் வரல. சும்மா அப்படியே இது ஸ்டாண்டோட திருப்பி அப்படியே சும்மா லைட்டாக திருப்பி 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 போட்டுரு. நம்ம மட்டும் தானே வந்திருக்கோம், வேறு யாரும் வரலண்ணே. அதை அவங்க சொன்னால் கஷ்டம் நம்ப மாட்டாங்க. ஆ ஓகே, இப்படி கரெக்டாக தெரியுதா? Right, okay
Sofa set.
ஆனால் இந்த மாதம் குழுவில் உறுப்பினர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த மாதம் வந்து எட்டாவது மாதம். இந்த மாதம் எட்டாவது மாதத்தில் வந்து முதல் ப்ரைஸ் வந்து சோபா செட்டு, 5 பேரில் சோபா செட்டு 2 பேருக்கு. ரெண்டாவது ப்ரைஸ் வந்து டைனிங் டேபிள் 2 நபருக்கு. மொத்தம் 4 நபருக்கு இந்த மாதம் ப்ரைஸ் கொடுக்குறோம். இந்த மாதம் பணம் கட்டினவங்க வந்து 426 பேர் பணம் கட்டியிருக்காங்க. இதில் பணம் கட்டாத நபர்களுக்கு குழுக்கள் விழுந்தால் ப்ரைஸ் தரப்பட மாட்டாது. ஓகே, ஆரம்பிச்சிடலாம். அண்ணா வாண்ணே, சீட் அண்ணா ஒரு வாண்ணே, யாராவது 2 பேர் எடுங்க, 2 பேருமே எடுங்க. வேறு 2 பேர் தான் வந்திருக்கீங்க. நீங்கள் நல்லா குளிக்கணும் அண்ணே, நல்லா கொஞ்சம் மேலே தூக்கியே குளிக்க விடுங்க. அப்படியே காமிச்சிடுங்க. ஆ, 2 சீட் அண்ணே. ஆமாண்ணே. முதல் பரிசு சோபா செட்டுக்கான நபர்கள் 2 பேர். முதல் நம்பரு 84. 84. அதான் தெரியுதா? கரெக்டாக நம்பர் தெரியுதா?
அழகு மீனா.
அப்படியே பக்கத்தோட காமிச்சிருந்தேன். 84.
அழகு மீனா.
அழகு மீனா அழகாபுரி. அவங்களுக்கு திருப்பத்தூரா?
ஆ, திருப்பத்தூர்.
அழகாபுரி திருப்பத்தூர் அவங்களுக்கு விழுந்திருக்குது. அழகு மீனா திருப்பத்தூர் சோபா செட்டு.
ம்.
இரண்டாவது நபர் 252.
மதுனிசா.
252.
எக்கரசுச்சி.
252 பி மதுனிசா இக்கரகோசு குறிச்சி. பி மதுனிசா இக்கரகோசு குறிச்சி. அடுத்து இரண்டாவது குழுக்கள் டைனிங் டேபிளுக்கான குழுக்கள் 2 நபர்களுக்கு.
டைனிங்.
அண்ணா நல்லா குளிக்க விட்டு அண்ணா தியான. 1 2 வச்சிருங்க. முதல் நபர் 266.
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் நகர் எஸ்விக்கு 266. அண்ணா கேமரா காமிச்சிருந்தாங்க. 266 எஸ்விக்கு எம்ஜிஆர் நகர் நத்தம். இரண்டாவது நபருக்கான குழுக்கள் நம்பர் 46. நம்பர் 46.
கனிமொழி.
கனிமொழி சின்னராசிபுரம். கனிமொழி சின்னராசிபுரம்.
பிரைஸ் பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிரைஸ் பெற்றவங்க விவரம் பின்னர் அறிவிக்கப்படும். குழுவில் வரும். உங்களுக்கு பிரைஸ் கொடுக்குறேன்னே நான் ஃபோன் பண்ணுறேன், வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, நன்றி.